حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஆது சமூது ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டம், இது யாருன்னு தெரியல. ஃபஉஹ்லிகு பித்தாகியான்னு சொல்றாங்க. அந்த பிரீஹின் சர்சரி என்ன, இந்த இந்த மாதிரி புயல் காத்த கொண்டு ஒரு கூட்டத்தை அழிச்சாங்க. என்ன அந்த கூட்டத்தாரர்களுக்கு நபி சொன்னாங்க, ஒரு பயங்கரமான புயல் வரப்போது, உங்களெல்லாம் அதை அழிக்க போகுதுன்னு சொன்னாங்க. எல்லாம் ஏளனமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன நபியே, இந்த இப்ப அடிக்கிற காத்து இந்த காத்தானே, இது கொஞ்சம் வேகமா அடிக்கும் போது இவ்வளவு தானே, ஒரே மிரட்டா மிரட்டுறியே என்று அந்த நபியை பரிகாசம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த குறிப்பிட்ட நாள் வந்துச்சு. வந்தா நபி என்ன செஞ்சாங்க, ஈமான் கொண்ட பக்தர்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் திறந்த வெட்ட வெளிச்சமான மைதானத்துல தங்களுடைய அசாவால ஒரு வட்டமா கோடு போட்டு, தங்களுடைய அசாவால வட்டமா ஒரு கோடு போட்டு ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் உள்ள நிக்க வச்சுட்டாங்க. நிக்க வச்சு சொல்லிவிட்டாங்க, புயல் ஆரம்பிக்க போகுது, அல்லாஹ் எனக்கு செஞ்சிருக்கிற உத்தரவு இது, நீங்க இந்த கோட்டை தாண்டி கால் வெளியில வச்சா அல்லாவுக்கு ஆளாயிடுவீங்க, அல்லாஹ்வுடைய அழிவு வரும், நீங்க இதுக்குள்ள பாதுகா இருந்தா பாதுகாப்பா இருப்பீங்க, அல்லாஹ் எனக்கு வாதா செஞ்சிருக்கிறான். அப்ப இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா காஃபிர்கள் எல்லாம் திரண்டு வந்து வேடிக்கை பார்க்க வந்துட்டான். ஏன்னா அந்த கோட்டுக்குள்ளால நிக்கிறவர்களை பார்த்து பார்த்து வெளியில நின்றுகிட்டு எகடியும் பண்றான், சிரிக்கிறான், கிண்டல் பண்றான். டேய், இந்த குச்சியால கோடு போட்டிருக்கிறார் பாரு, இதுக்குள்ளால மட்டும் அந்த புயல் போவாதாம்பா, இதுக்கு வெளியிலேயே தான் அடிக்குமா, உன்னையும் என்னையும் தான் சாக்கியுமா, என்னடா இது இந்த காலத்துல இப்படி சொல் என்ன கிண்டல் ஆரம்பிச்சு விட்டான். விளங்குச்சுங்களா? ஏன்னா நபிமார்களுடைய பார்வை வேற, மக்களுடைய பார்வை வேற. அல்லாஹ்வை அறிந்த மகான்கள் அல்லாஹ்வுடைய சோதனை எப்படி வருமோன்னு பயந்து அஞ்சினாங்க. இப்ப இருலோக ரட்சகர் மழை மேகங்கள் வந்து மழையா பெய்யாத வரைக்கும் வீட்டுக்கும் பள்ளிக்கும் ஒலாத்திக்கிட்டு தான் இருப்பாங்களா, அமைதியா இருக்க மாட்டாங்களா. மழை பெஞ்சா தான் மனசு ஆறுதல் அடையுமா, ஏன்னா அல்லாஹ் என்ன செய்வான்னு தெரியாது. சரிதா, இப்ப அந்த நபி கூட்டத்தார்களை நிறுத்தி உள்ள நிறுத்தினதுக்கு பிறகு ஊர்காரன் எல்லாம் வேடிக்கை பார்க்க வந்துட்டான். எல்லாம் வெளியில நின்றான், ஒரு பக்கமா திரண்டு நின்றான். வருதாமே காத்து, இந்த கோட்டுக்குள்ளால இருக்கிற ஆளை ஒண்ணும் செய்யாதான், எங்களை தான் அழிச்சுக்கிட்டு போயிடுமா, பாத்துருவோமே என்னைக்கு நின்றான். சரிதான், அந்த குறிப்பிட்ட அல்லாஹ் வாதா செஞ்ச நேரம் வந்துச்சு. காத்து முந்தி கொஞ்சம் லேசா அடிச்சிச்சு. ஒரு தடவை கொஞ்சம் வேகமா விட்டான், சர்ன்னு ஒரு காத்து அடிச்சிச்சு. அடிச்சா இவனுக்கு மேல போட்டிருந்த தலையில போட்டிருந்த துணி கிணி மேல போட்டிருந்த போர்வை எல்லாம் பறந்து கால கீழே விழுந்துருச்சு. அவன் அவனு குனிஞ்சு எடுத்துக்கிட்டு, இவ்வளவு தானா நபியே, இதுக்கு தானா இந்த மிரட்டு மிரட்டுன்னு மேல இருந்த அங்க வஸ்திரம் கீழே விழுந்துருச்சு, இவ்வளவு தானே உன் காத்து, இவ்வளவு தானே உன் ஆண்டவன் சிவாண்டு சும்மா நின்றுக்கிட்டாங்க மறுபடியும். அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அந்த காற்றுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தான், இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுத்தான். அடுத்தாப்புல அந்த காத்து வந்துச்சுங்களே வேகமா, எல்லாரையும் முகம் குப்புற கீழே தள்ளிருச்சு. விளங்குச்சுங்களா? தள்ளி விட்டு காத்து போயிடுச்சு. அந்த அடிச்ச வேகத்துல எல்லாருமே விழுந்துட்டான். இந்த கோட்டுக்குள்ளால இருக்கிறவங்க இல்ல, என்ன அவர்கள் எல்லாரும் நிக்கிறாங்க. அந்த வெளியில இருந்தவர்களை காத்து குப்புற தள்ளி விட்டு போயிடுச்சு. அப்பவும் எந்திரிச்சு நின்றுகிட்டு என்ன சொல்றான், இவ்வளவு தானே நபியே, நேரா நின்று ஆளை கீழே தள்ளி விட்டுருச்சு, வேற என்னென்னமோ சொன்னீங்க பயம் காமிச்சு அழிஞ்சு போடு வேண்டிய அப்படின்னு சொன்னான். மூணாவதாக அந்த காத்து ஆரம்பிச்சிச்சுங்களே, அது அந்த வேகத்தோட சுழண்டு சுழண்டு அடிச்சுட்டான்.
அந்த தண்ணியில சுழல் வருது பாருங்க. அப்ப அந்த மூணாவது தடவை வந்த காத்து என்ன செஞ்சுச்சான்? தலைய கழுத்தோட கிள்ளி தூக்கி எறிஞ்சிருச்சான். கைகளை புடுங்கி புடுங்கி தனியா போட்டுச்சான். காலுகளை சப்ப சப்பையா கழட்டி தனியா போட்டுச்சான். எடுத்து குர்ஆனுடைய தஃசீரை படிச்சு பாருங்க அன்பர்களே. அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. புயல் காத்து தானே, அது எங்கேயோ கரையேற போது யாருக்கோ அந்த பலான்னு நினைச்சுக்கிட்டு நாம விட்டு அழுத்தமா உட்காந்துருக்கிறோம். இல்ல, நமக்கு அந்த பலா வந்தாலும் நமக்கு எது என்ன ஆகும்? நமக்கு இல்ல, நாட்டுக்கு வந்தாலும் நஷ்டம் தானே. அட மதராசுல எங்க ஏறினாலும் சேதம் தானே. எந்த குடிசைகள் நாசமா போனாலும் மக்களுக்கு வந்த நஷ்டம் தானே. அப்ப ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கணும்? நம்மளுடைய பாவங்களால தான் இப்படி அணி இப்படி எல்லாம் ஆபத்துகள் வருது. அப்போ ஒவ்வொருத்தருமே அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு தேடணும், அல்லாஹ்வை திக்ர் செய்யணும், காரமானம் தேடணும். அலட்சியம் இருக்குங்களே, அது ரொம்ப கெட்ட சுபாவம். அலட்சியம் இருக்குங்களே, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வஸ்து. ஒரு கல்புல அல்லாஹ் தன்னுடைய அச்சத்தை பார்த்தான், அல்லாஹ் தன்னுடைய பயத்தை பார்த்தான், அவனுக்கு காரமானம் கொடுத்துருவான் அல்லாஹ். என் அடிமை என்ன பயப்படுறான், காப்பாத்தி போடும். பயம் வந்துட்டாலே அல்லாஹ்வுடைய காரமானம் வந்துடும். அலட்சிய புத்தி வந்துச்சு, என்ன செஞ்சிட போற அல்லான்னு செஞ்சே காட்டி போடுவான் அல்லாஹ். அதனால அல்லாஹ்வுக்கு எப்பவும் பயப்படுங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. அதனால அன்பர்களே, தொடர்களே, அல்லாஹ்வுடைய அதாப லேசு காணக்கூடாது. நூஹு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காலத்துல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மக்கள் நபிக்கு ரொம்ப துரோகம் செஞ்சு ஈமான் கொள்ளாம வந்து கெட்டு போனதுனால நூஹு நபி பத்வா செஞ்சு விட்டாங்க. கடைசியா பத்வா செஞ்சு விட்டாங்க. எவனும் பத்வானா சீக்கிரம் செய்யல. தொள்ளாயிரத்தி சொச்ச வருஷம் தப்லீக் செஞ்சு, தொள்ளாயிரத்தி சொச்ச வருஷம் தப்லீக் செஞ்சு கடைசியில பத்வா செஞ்சாங்க. என்ன பத்வா செஞ்சாங்க? இப்ப இருக்கிற இந்த மனித சமூகத்தை, இந்த ஈமான் கொள்ளாதவர்களை சுத்தமா அழிச்சு விட்டுட்டாங்க. ரப்பி லா ததர் அலல் அர்லி தையாரா, இதுல ஒரு ஆளை கூட விட்டு வைக்காதுட்டாங்க. ஒரு மனுஷன் கூட வேணாம், எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டாங்க. சரிதா அல்லாஹு தஆலா அவங்களுக்கு உத்தரவு போட்டான், நீங்க ஒரு கப்பல் கட்டிக்கங்கட்டான். என்ன, வெள்ளம் அனுப்புறேன், வெள்ளம் வந்த உடனே கப்பல் என்ன செய்யும், மிதக்க ஆரம்பிச்சிடும். நீங்க ஈமான் கொண்டவங்க எல்லாம் அதுல ஏறிக்கங்க, உங்களை காப்பாத்திக்கிறேன், பாக்கி பேரெல்லாம் அழிச்சிடுறேன்ட்டான். சரி, என்னை விட இந்த சரித்திரத்தை விவரமா நீங்க கசுல் அம்பியா மத்த கிதாபுகள்ல படிச்சிருப்பீங்க. சரிதா கப்பல் கட்டிக்கிட்டாங்க. எங்க வச்சு கட்டினாங்க கப்பலை? உள்நாட்டுல. எத்தா கப்பல் கட்டுறது நம்ம மதராஸ் கடற்கரை ஓரத்துல கப்பல் கட்டினா நியாயமா? ஏன்னா இறக்கி விட்டுறதுக்கு தண்டவாளத்திலே வச்சு கட்டுவான், சடான்னு இறக்கிடுவான். விசாகப்பட்டினத்துல கட்டுறான்னா ஒத்துக்குவான். விளங்குச்சுங்களா? இங்கே இருந்து கப்பலை வந்து காஞ்சிபுரத்துல கட்டுறான்னா மனுஷன் யோசிப்பான், இவ்வளவு பெரிய கப்பலை எப்படி கொண்டு போறது, என்ன செய்தி, நடுவூர்ல என்னது கட்டுறான். விளங்குச்சுங்களா? இப்ப நூஹு நபி கடல் இல்லாத பகுதியில, உள்நாட்டு பகுதியில கப்பலை வச்சு கட்டினா எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டான், சிரிக்க ஆரம்பிச்சுட்டான். ரொம்ப ரொம்ப அட்டகாசம். ராவெல்லாம் பகலெல்லாம் நபி பலகைகளை வச்சு தச்சு இந்த படகை தயார் பண்ணி ராவெல்லாம் அதுல வெளிக்கு இருந்துட்டு போயிடுவாங்க. சரி, நபிக்கு தொல்லை என்னன்னா செய்யணும், அட்டகாசம் எல்லாம் செஞ்சுக்கிட்டானு. சரிதா கடைசியில அல்லாஹ் சொன்ன வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வந்தா என்ன செஞ்சுச்சு அல்லாஹ்? என்ன செஞ்சான் அல்லாஹ்? வானங்களை கொட்ட சொன்னானா, பூமியை கக்க சொன்னானா? பூமியை உறிஞ்ச சொல்ல இல்லை, பூமியை நீ உள்ள இருக்கிற தண்ணியை வெளியில கக்கி போடு, வானங்களை நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை கீழே கொட்டி போடுங்கட்டான். இப்ப உள்ளே இருந்து வெளியில வந்து வர ஆரம்பிச்சிச்சு, மேல இருந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டும் தண்ணிகளும் சேர்ந்து மலைகள் எல்லாம் முங்கி போச்சு.
மலையெல்லாம் முங்குமான்னு கேட்காதீங்க. என்ன அப்புறம் அனுப்பிச்சிட போறான் அல்லாஹ், ஆபத்து வந்துடும். என்ன இப்பவும் நீங்க பாக்குறதுன்னு சொன்னா, நான் அந்த பெனாங்குக்கு பக்கத்துல போகும்போது பார்த்தேன், பிரம்மாண்டமான மலைகள் எல்லாம் சமுத்திரத்துக்குள்ளால இருக்கு. என்ன அப்பதான் சந்தேகம் வந்துச்சு. ஒரு சமயம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மலைகள்லாம் முங்கி போச்சுன்னு சொல்றாங்களே, இந்த மலைகள்லாம் அதுல கட்டுப்பட்டதா இருக்குமா என்ன மட்டும். பெரிய பெரிய பிரம்மாண்டமான மலைகள் எல்லாம் மலேசியா ஓரங்கள்ல பார்த்தா சமுத்திரத்துக்குள்ளால இருக்கு. நடுப்பு மேல ஒரு மைல் சதுரத்துக்கு அப்படியே திட்டுகள் தெரியுது. ஆனா பாறைகள்லாம் நல்லா தெரியும், தண்ணி போய் மோதுறதெல்லாம் பெரிய பெரிய மலைகள், பிரம்மாண்டமான மலைகள். அப்ப சமுத்திரத்துல நடுப்புற மலை இல்லைன்னு நினைக்காதீங்க, அங்கேயும் மலை இருக்கத்தான் செய்யுது. சரிதான். இப்ப சமுத்திரத்துல இருக்கிற மலைகள் எல்லாம் தண்ணி தாண்டி நிக்குதுங்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வெள்ளம் வந்த வெள்ளம் மலையை தாண்டக்கூடாதுங்களா? பயங்கர வெள்ளம் தான். அதை பத்தி அந்த மாதிரி வெள்ளம் இனி வந்தது இது வரைக்கும் வந்ததில்லை, அந்த மாதிரி வராது. சிறிய அளவுல வெள்ளப்பெருக்குகள் வரும், மக்களை அழிக்கும். சரிதான். இப்ப அந்த கப்பல்ல நூஹு நபி ஏறிக்கிட்டாங்க. வெள்ளம் வரும் பொழுது நான் சரித்திரத்தை சுருக்கமா சொல்றேன். ஈமான் கொண்ட மக்களையும் ஏத்திக்கிட்டாங்க, எல்லாரும் ஏத்திக்கிட்டாங்க ரப்புடைய கிருபையினால. அந்த வெள்ளம் வந்துச்சு, கப்பல் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. தரையில சும்மா நின்ற படகு தண்ணி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா மிதக்க ஆரம்பிப்பா இல்லைங்களா சார்? மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. சரிதா. மிதந்து போகும்போது நூஹு நபிக்கு ஒரு பையன் இருந்தான், அவன் இஸ்லாத்துல சேராம இருந்தான், காஃபிராவே இருந்தான். கண்ணான்னு பேர். என்ன இருந்தாலும் தகப்பன் பாசம் இருக்கு பாருங்க, பிள்ளைங்கிற பாசம். அதனால மகனை கூப்பிட்டு சொன்னான், யா புனை யர்கப் மானா வலா தகும் மால் காஃபிரீன். மகனே நீனு வந்து எங்க கூட ஏறிக்கப்பா, காஃபிர்கள் கூட சேர்ந்து இருக்காதே, அதாபு வருது, இந்த வெள்ளம் பெருக்கெடுக்க ஆரம்பிச்சிருச்சு, இதனுடைய உச்சகட்டம் என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அவன் சொன்னான், கால சாவி இல்ல ஜபலி யாசிமுனி மினல் மா. இது குர்ஆன். அவன் என்ன சொன்ன, மகன் அட நீயாவது உன் கப்பலாவது அப்படியே வெள்ளம் வந்துச்சுன்னா மலைக்கு மேல ஏறிக்கிற. அப்ப அவன் தன்னுடைய சிற்றறிவை கொண்டு என்ன இழங்குனா, அப்ப அந்த வரக்கூடிய வெள்ளம் மலையுமா தாண்டி விட போகுது, மலையெல்லாம் மூ முங்கி மூழ்கி விடவா போகுது, விளங்குச்சுங்களா? அப்ப அந்த சின்ன புத்தியை கொண்டு விளங்குனா அவன். ஏன் நபிக்கு உள்ள ஈமான் அவனுக்கு இல்லை. நபி சொல்றாங்க, அப்பா நீ வந்து கப்பல்ல ஏறிக்க மகனே, காஃபிர்கள் கூட இருக்காது, அழிஞ்சு போயிடுவேன். அவன் என்ன சொல்லிவிட்டான், சாவி இல்ல ஜபலி யாசிமுனி மினல்மா, இந்த மலையில ஏறிக்கவே அது என்ன காப்பாத்திக்க அல்லாஹ் விட்டுட்டான். அப்பவும் நபி சொன்னாங்க, கால லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா, மகனே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுன்னா உனக்கு என்னன்னு தெரியாது, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை விட்டு யாராலையும் காப்பாற்ற முடியாது, அல்லாஹ் காப்பாத்தினா தான் தப்பிச்சுக்கிறதுக்கு வழி இந்த படகு ஒண்ணுதான், கப்பல் ஒண்ணுதான், வந்து மரியாதையா ஏறிக்க. விளங்குச்சுங்களா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. வஹால பைனஹுமல் மௌஜு ஃபகான மினல் முஹ்ரகீன்ட்டான். தகப்பனும் மகனும் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அலை வந்து மகனை அமுக்கி கொண்டு போயிடுச்சான். விளங்குதுங்களா? இது குர்ஆன். இதுக்கு பின்னால உள்ள சரித்திரம் நீண்டது. அப்ப நான் இங்க சரித்திர சுருக்கம் உங்களுக்கு என்னத்துக்கு சொன்னேன்? அப்ப நூஹு நபியுடைய பிள்ளை தவறா என்ன விளங்குனா, மலையில ஏறிக்கிட்டா தப்பிச்சு கொண்டு விளங்குனா.
நாம் அந்த மாதிரி சிந்தனை செய்யக்கூடாது. திடீர்னு மதராசுல வெள்ளம் ஜாஸ்தியா போனா கீழே வந்து தண்ணி ரொம்பிக்கிட்டா ரெண்டாவது அடுக்குல ஏறிக்கலாம், ரெண்டாவது அடுக்குல தண்ணி வந்துச்சா மூணாவது அடுக்குல ஏறிக்கலாம், மூணாவது அடுக்குல தண்ணி வந்துட்டா நாலாவது, அதுக்கு மேல நான் வானத்துக்கு போவியா? அப்ப அல்லாஹு தாலா இவ்வளவு அடியார்கள் பாவம் செய்யக்கூடிய நிலையிலையும் இன்ன ரப்பக்க இன்ன ரப்பக்க பின்னாசி இல்ல ரவுஃப் ரஹீம்ங்கிறான் அல்லாஹ். தன்னை பத்தி என்ன சொல்றான்? மனித கோடிகளுடைய விஷயத்துல அல்லாஹ் ரவுஃபாக, கருணை மிக்கவனாக, ரஹீமாக, கிருபையாளனாக தான் இருக்கிறான்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. ஏன்? அவனுக்கு தான் சிருஷ்டிகளை அழிச்சு பண்ணுங்கிறது நோக்கம் இல்லையா? வேற என்ன நோக்கம்? கொஞ்சம் சில சேதங்களை கொடுத்து அப்பவாகில அவன் அல்லாஹ் பக்கம் வரமாட்டானான்னு அல்லாஹ் பாக்குறான். இவன் என்ன செய்யறான்? இன்னும் கெட்டு போவான், பந்தி என்ன கட்டுறேங்கிறான். எத்தா ஆபத்து சாபத்து வரும் பொழுது ஆனா அல்லாஹ்வை அறியாத மக்கள் தான் அலட்சியமா உதாசீனமா இருக்கிறாங்க. அல்லாஹ்வை அறிந்த நாம், அல்லாஹ்வுடைய தன்மைகளை விளங்கின நாம், இந்த வரக்கூடிய புயலை கொண்டு என்ன அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பானோ, என்ன ஆபத்து விளையுமோ, எவ்வளவு கஷ்டம் வருமோ, அதை உணர்ந்து முன்கூட்டி அல்லாஹ்வை திக்ர் ஃபிக்ர் செஞ்சு வணக்க வழிபாடுகளை செஞ்சு அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை ஹயாத்தாக்கி அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு நம்மளை காப்பாத்தி கொள்ள வேண்டும். நம்மளுடைய கடமை. ஆச்சுங்களா?